Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். இதனால உங்களுக்கும் நேரம் மிச்சமாகுங்க. அதனால இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. முழு பலன்களையும் நீங்கள் அப்பதான் தெரிஞ்சுக்க முடியும். மேலும் உங்களுக்கு தினசரி மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா, நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு திங்கட்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் மூன்றாம் தேதி திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள். இன்றைய தினம் வாஸ்து நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our.
இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல ஐந்து கூடிய ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. ஐந்தாம் இடத்துல சந்திரன் மற்றும் செவ்வாய் கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஆறாம் இடத்துல குரு, புதன், சூரியன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்கள் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நம்ம தனுசு ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்லா கெத்தான ஒரு நாளாக அமைவதற்கான வாய்ப்புகள் வலுவாக இருக்குங்க. எந்த வகையில அந்த கெத்து கூடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. புதிய பொறுப்புகள் உங்களை நம்பி தருவாங்க. ஸோ அதை நீங்க சந்தோஷமா ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களுக்கான நல்ல செல்வாக்கான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் வந்து சமுதாய பணிகளில் நல்ல ஒரு பதவி உயர்வுகளை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அல்லது சமுதாயத்தில் புதிய அந்தஸ்தை நீங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கிறது. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்லா கெத்தான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் உங்களது வளர்ச்சி அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்கிறதுனால நீங்க நிறைய விஷயங்களை நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்றைய தினம் உங்களோட விடாமுயற்சிகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதுக்குண்டான வெற்றிகரமான நல்ல சூழ்நிலை இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதாவது புனித யாத்திரை போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. அந்த மாதிரி புனித யாத்திரை தொடர்பான பயணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். இன்றைய தினம் நிறைய காரியங்கள் ட்ரை பண்ணுங்க. விடாமுயற்சியோடு நீங்க காரியங்கள் பெறும்போது தோட்டங்கள் எல்லாமே தொழகக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை இருக்குங்க. தோட்ட காரியங்கள் எல்லாத்தையுமே நீங்க சிறப்பான வெற்றிகளை பெற முடியும். இப்பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நாட்பட்ட கடன் பிரச்சனைகள்லாம் ஓரளவு குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நல்ல சூழ்நிலையும் ஏற்பட்டுள்ளதுங்க. எனவே இன்றைய தினம் அது உங்களுக்கு வேற லெவலில் மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும். உங்களை விட்டு சின்ன சின்ன காரணங்களால் சண்டையிட்டு விலகி சென்றவர்கள் எல்லாருமே இப்பொழுது விரும்பி வந்து உங்க கூட இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ச அற்புதமான நல்ல உணர்வு ஏற்படுங்க. பிரிந்தவர்கள் கூடக்கூடிய ஒரு நல்ல சிறப்பான தருணங்கள் உங்களுக்கு நிறைந்த நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகளும் தாராளமாக நடத்தலாங்க. அது உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து தரும். உங்களுக்காகவோ அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காகவோ இப்பொழுது திருமண ஏற்பாடுகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம். தொழில் புரியக்கூடிய அன்பர்களுக்கு தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அதனால தொழில் புரியக்கூடிய வியாபாரிகள் முகத்துல இன்னைக்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க.
இன்னைக்கு மற்றவங்க விஷயங்களை நீங்க மூக்கு நுழைக்கிறதை தவிர்க்கிறது நல்லதுங்க. மூன்று நபராக நீங்க எந்த ஒரு பஞ்சாயத்திலும் போய் நீங்க கலந்துக்க வேண்டாம். இன்றைய தினம் வந்து நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்க நண்பர்களே. உங்க காரியங்கள் இருக்கக்கூடிய தடங்கள் எல்லாம் மறையக்கூடிய யோகம் இருக்கிறதுனால ஏற்கனவே எவ்வளவு முயற்சி பண்ணி முடியாத காரியங்களை இன்னைக்கு ஒரு ட்ரை பண்ணி பாருங்க, சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. வருமானம் உயர்வு குறித்த எண்ணங்கள் மனதில் அதிகமாகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது எப்படியெல்லாம் வந்து உங்க வருமானத்தை வந்து நீங்க இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும், நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் ஆடம்பரமான சில பொருட்கள் வாங்குவதன் மூலமாக உங்க கையிருப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை தவிர்ப்பது இன்றைய தினம் உங்களுக்கு நல்லதுங்க. பட்ஜெட் போர்டு செலவு பண்ணுங்க. உங்க சொந்த பந்தங்கள் வழியில பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போறதை அனுசரித்து போறது நல்லதுங்க. வியாபார நிமித்தமாக இந்த தினத்தை வந்து பயணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். ஆனா இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நல்ல முன்னேற்றகரமான சூழ்நிலை இந்த பயணங்கள் மூலமாக ஏற்படும் நண்பர்களே. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு முன்னேற்றகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்கு. இந்த நல்ல ஒரு முன்னேற்றகரமான தருணத்தை நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க மனதுல வந்து பாசிட்டிவான எண்ணங்களை மட்டும் வளர்த்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நல்லவற்றை மனதும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நல்ல பக்குவமான ஒரு நபராக நீங்க இருப்பீங்க. பொருளாதார பக்கம் இன்னைக்கு ஸ்ட்ராங் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. யாருக்காவது நீங்க கடன் கொடுத்திருந்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அந்த கடன் வந்து திருப்பி உங்களால் வந்து வசூல் செய்து கொள்ள முடியும். நாட்பட்ட பழைய பாக்கிகள் கூட இப்பொழுது வசூலாகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை அமைந்துள்ள சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில உங்களுக்கு அதன் மூலமாக உங்களது கடன் பிரச்சனைகள் சார்ந்த விஷயங்களிலிருந்து நீங்க வெளியே வர முடியுங்க. நல்ல ஒரு நிம்மதியான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படலாம். இன்றைய தினம் நீங்கள் வந்து காதல் வாழ்க்கையை எப்படி அமைப்பெறுவீங்கன்னு பார்த்தீங்கன்னா, உங்க அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நியாயமான தாராளமான அன்புக்கு நிறைய பரிசுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பில் இருந்த நாள்கள் இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக மாறும். எனவே இன்றைய தினம் காதலித்து மகிழுங்கள். நாள் முழுக்க இன்றைய தினம் நீங்கள் உற்சாகமாக உங்கள் காதலுடன் பொழுதை கழிக்க முடியும். அதற்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்க முடியுங்க. அதற்கான சரியான திட்டமிடலை ஏற்படுத்திக் கொள்வது நல்லது. திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். திருமண வாழ்க்கையில இன்றைய தினம் வாழ்க்கை துணையுடன் அற்புதமாக பொழுதை கழிக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களது மனம் குறைந்த க வாழ்க்கை துணையுடன் நீங்கள் போதுமான நேரத்தை உருவாக்கி கொள்வதற்கு நீங்கள் நேர மேலாண்மையுடன் செயல்படுவது நல்லது நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இல்லற வாழ்க்கை தித்திப்பாக மாறும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு பொருளாதார உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாளுங்க. இந்த தினம் வீட்டின் தோற்றத்தை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வீட்டை சுற்றிய சின்ன சின்ன மாற்றங்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அது உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருவதாக அமையும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் வந்து மற்றவர்களுடன் சேர்ந்து அதிகமான நேரத்தை வந்து கழிக்க முடியுங்க. நல்ல கலகலப்பாக உற்சாகமாக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதன் மூலமாக உருவாங்க. சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். உங்களது நிதி ரீதியான பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய நிம்மதியான ஒரு நாள் இன்றைய தினம். மற்றவங்க விஷயத்துல பற்றி நீங்க மூக்க நுழைக்காதீங்க. காரியங்கள் நிறைய இன்னைக்கு விடாமுயற்சியோடு மேற்கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைத்து தர காத்திருக்க நண்பர்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்க்கும்போது இன்றைக்கி நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க.
மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபைவ் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது தனுசு ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு கையிருப்பு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு செலவுகள் கொஞ்சம் ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுனால அதிகமாகலாம். அதனால உங்களுக்கு நிதி இருப்பு கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. மேலும் மூன்றாம் நபர் தலையீடாக நீங்க எந்த விதமான பஞ்சாயத்தில் கலந்துக்காம இருக்கிறது நல்லதுங்க. நீங்கள் உங்களது வேலையில் மட்டும் பார்த்துக்கொண்டு நிம்மதியாக இருக்க முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். மற்றவங்க தனிப்பட்ட விஷயங்களை இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக தலையிடக்கூடாது. இன்றைய தினம் பூராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு உங்க சொந்த பந்தங்கள் வழியில அனுசரித்து போனீங்கன்னா நல்ல பெனிஃபிட் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபார ரீதியாக உங்களுக்கு முக்கியமான சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். உத்திராடம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு காரிய தடைகள் எல்லாம் அகலக்கூடிய நாள்கள். அதனால நிறைய முயற்சிகளை விடாமுயற்சியுடன் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் தானாக வந்து சேரும். தொட்டது துலங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்களுக்கு இன்கம் வருமான உயர்வும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல ஐடியாக்கள் புதிதாக உதயமாகும். அதை பயன்படுத்தி கொண்டு நல்ல தன லாபத்தை ஈட்ட முடியும் நண்பர்களே. கற்பனை சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்னைக்கு முன்னேற்றகரமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.